ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரோலிங்கை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, எங்கள் அண்ணன் கேப்டன், அதாவது அவர் பேர் பிரபாகரன், நாங்கள் கேப்டன் தான் கூப்பிடுவோம். ஆமாங்க, அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதை தான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வாழ்த்திருக்கோம், நீங்களும் வாழ்த்துங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
என்னடா உங்க பிறந்த நாளைக்கு என் மனசார வாழ்த்த போறேன். இங்கிலீஷ்ல பாடி வாழ்த்த போறேன்.
Happy birthday.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
You were born in the zoo. Many monkeys like you. La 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 la, it's true. But we love you too.
இன்னைக்கு என்ன நாள்?
மச்சானுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
நல்ல நண்பன்.
இல்ல ஃப்ரெண்டுங்க, எனக்கா உயிரை விட கொடுப்பான். ரெண்டு நாள் கூட இருந்தா உயிரே எடுப்பான்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. சூப்பர். யாருக்கு
என்னடா இது ரத்தம்? ஏய், யார தல தளபதி மேல கை வச்சது?
நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். ஓ.